தண்ணீர் இல்லாமலேயே பல ஆண்டுகள் உயிர் வாழும் அதிசய மரத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க. யானை மரங்கள் அறிவியல் பூர்வமாக பர்செரா மைக்ரோபில்லா என அழைக்கப்படுகிறது. அவை வந்து பார்த்திங்கன்னா முதன்மையாக வந்து சைனோரன் பாலைவனத்தின் வறண்ட பகுதிகளில், குறிப்பாக தென்மேற்கு அமெரிக்கா மற்றது வடமேற்கு மெக்சிகோவில் வந்து காணப்படும் தனித்துவமான மற்றது மீள்தன்மை கொண்ட தாவரங்களாக இருக்கிறது. இதன் சிறப்புகள் பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். யானை மரங்கள் வறண்ட பாறை மற்றது நன்கு வடிகட்டிய மண்ணில் செழித்து வளரும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பாலைவன பகுதிகளில் மிக உயரத்தில் காணப்படும். இவை வந்து செழித்து வளர முழுமையான சூரிய ஒளி வந்து அவசியம். யானை மரங்கள் அதிக உயரமாக வளரலாம், மாறாக அகலமாக வளர்கிறதா. இந்த மரத்தின் பட்டைகள் மிகவும் மருத்துவமானவை, எளிதில் வந்து உரிந்துவிடும் தன்மையுடையவை. இதன் வெளிப்புற பட்டை வெண்மை நிறத்திலும் உட்புறத்தில் வந்து சாம்பல் கலந்த ஒரு பச்சை நிறத்திலும் இருக்கும். சரிவுகளில் வந்து வளரும். இது வளரும் பருவத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு மகரந்த சேர்க்கைகளை வந்து ஈர்க்கும் சிறிய அளவிலான நல்ல மனம் கொண்ட பூக்களை வந்து உற்பத்தி செய்கிறதாம். மலர்கள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தில் அழகாக வந்து மலர்கிறதா. அதாவது பார்த்திங்கன்னா அழகான நட்சத்திர வடிவ வெள்ளை அல்லது கிரீம் நிற மலர்களாக மாற்றுகின்றது. இவற்றின் இலைகள் பார்த்திங்கன்னா சிறிதாகவும் பளபளப்பாகவும் வந்து இருக்கும். நீர் இழப்பை வந்து குறைக்க உதவுகிறது. மேலும் பார்த்திங்கன்னா அவை வந்து ஈரப்பதத்தை பாதுகாக்கத்தான் கடுமையான வறட்சியின் போது இலைகள் உதிர்ந்து விடுகிறதாம். யானை மரத்தின் தண்டு வந்து பருத்து யானை போல் வந்து உள்ளது. இது வந்து ஒரு நீர்த்தேக்கம் போல செயல்படுகிறது. மழைக்காலத்தில் வந்து நீரை சேமித்து வைத்து ஈரப்பதத்தை வந்து தக்க வச்சு கொள்கிறது. இது நீடித்த வறட்சியின் போது இந்த மரம் வந்து பட்டு போகாமல் உயிர் வாழ உதவுகிறதா. மற்றது பல்லுயிர் பெருக்கத்திற்கு உதவுகிறது. இது வந்து பாலைவன வாழ்வின் பல்லுயிர் பெருக்கத்திற்கு உதவுகிறது. பாலைவன சுற்றுச்சூழலில் வந்து சமநிலையை பராமரிக்கவும் மற்ற தாவரங்கள் மற்றது வனவிலங்குகளுக்கு நிழல் மற்றது ஆதரவை வழங்கவும் இந்த மரங்கள் மிகவும் முக்கியமான ஒரு பங்கு தருகிறது. யானை மரங்கள் மெதுவாக வளர்கிறது. இவை வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் மாற்றங்களுக்கு ஆளானாலும் அவை நீண்ட வருடங்கள் வாழ்கிறது. உள்ளூர் கலாச்சாரங்களை யானை மரங்கள் வந்து அவற்றின் பிசினுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இது மருத்துவ குணங்களை வந்து கொண்டுள்ளது. மற்றது பல்வேறு பாரம்பரிய பயன்பாடுகளுக்கும் உதவுகிறதா. மற்றது வந்து யானை மரத்தின் பிசின் நாட்டு மருத்துவத்தில் வந்து பயன்படுகிறது. பறவைகள் மற்றது பூச்சிகள் உட்பட பல்வேறு பாலைவன விலங்குகளுக்கு இந்த மரம் வந்து வாழ்விடத்தையும் உணவையும் வழங்குகிறதாம். அவற்றின் பூக்கள் பார்த்தீங்கன்னா அமிர்தத்தின் மூலமாகவும் அதே நேரத்தில் அவற்றின் மரத்தின் பட்டை சில உயிரினங்களுக்கு கூடு கட்டும் வாழ்விடமாகவும் இருக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.